வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 22/9/2025 tiruppur Thennampalayam market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். தொடர்ந்து விவசாயம் பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா tiruppur market டில் இன்று விலை குறைவுங்க. 15 to 17 கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் 700 to 800 ரூபாய்க்கு பெருவெட்டு மிளகாயும், மீடியம் சைஸ் மிளகாய் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை பார்த்தீங்கன்னா கிலோ 60 to 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மரத்துக்காய் 35 to 46 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 to 20 kilo கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 15 to 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக முள்ளங்கி பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 200 to 250 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நேற்றை விலை பார்த்தீங்கன்னா 300, 320 பந்தல்காய் விற்பனை ஆச்சுங்க. இன்றைக்கி பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மி, வியாபாரிகள் கம்மிங்க. இருந்தாலும் சாகோ தக்காளி 270 to 300 ரூபாய்க்கும், மதன் தக்காளி 250க்கும், சிவம் தக்காளி 230 200க்கும் tiruppur market டில் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 5 to 8 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. 30 to 60 ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40 டு 50 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 டு 60 ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் 80 ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ 60 டு 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 டு 17 கிலோ கொண்ட தெளிவான வெண்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலிருந்து 600, 650 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 600, 650 தெளிவான வெண்டைக்காய்ங்க, காலையில் பொரிச்சங்காய்ங்க. கொத்தவரங்காய் 15 டு 17 கிலோ கொண்ட பை 500 டு 650 ரூபா வரைக்கும் அதுவும் விற்பனையாக இருக்குதுங்க. தெளிவான கொத்தவரங்காய் இருந்தால் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 200 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொருள் தட்டை 15 கிலோ கொண்ட பை 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 டு 70 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 40 டு 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 டு 80 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா 30 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 60 டு 70 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 30 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 15 கிலோ சாரி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 850 900 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பை 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இல்லைன்னா 300, 850, 900 ரொம்ப வித்தியாசமாகாதீங்க. 25 கிலோ கொண்ட பை நச்சு பொடிக்காய் 300க்கும், மீடியம் சைஸ் வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை 500 டு 600க்கும், நல்ல பருவட்டு குவாலிட்டி 800 டு 850 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக வெங்காயம் 25 டு 35 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 18 டு 31 வரைக்கும் இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை 550 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும், 24 பூ பார்த்தீங்கன்னா 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் 15 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 டு 25 ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா tiruppur market டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் market டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் தொடர்ந்து வீட்டில் இருந்து கொண்டு காய்கறி விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாங்க. இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு காய்கறி விலையோ வேறு ஏதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட தக்காளி, கத்திரி, மிளகாய் நாற்றுக்கள் நம்ம நர்சரி பண்ணையில் கொடுத்துருக்குறேங்க. நாற்று தேவைப்பட்டாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.